ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்று வந்து கிருத்திகை மற்றும் அமாவாசை. அதனால் வீட்டில் சிறப்பு பூஜைக்கான ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்வையாளராக இருக்க நீங்கள் வந்து முருகருக்கும் மற்றும் சிவனுக்கும் நடக்கிற சிறப்பு பூஜையை கண்டு களிக்கிற மாதிரி நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம் இன்றைக்கி ஒரு நாள். அதனால் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது வீட்டில் பிரச்சனை இருந்துச்சுன்னா வீட்டில் பிரச்சனை இருந்துச்சுன்னா அது வந்து முருகர்கிட்டேயும், முருகர் வந்து இந்த முருகர் எங்கேருந்து வந்தாருன்னு நான் முதல்ல சொல்லிடுறேன். இந்த முருகர் வந்து திருச்செந்தூர்லேருந்து நாங்கள் வாங்கிட்டு வந்த முருகர். அதனால் மிக மிக பவர்ஃபுல்லான முருகர். இந்த சிவன் வந்து திருவண்ணாமலையில இருந்து வந்தவர். திருவண்ணாமலையிலேருந்து வந்து வீட்டில் நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணி மறுபடியும் திருவண்ணாமலைக்கு போயிட்டு மூணு நாள் அங்கே வச்சு பிரதிஷ்டை பண்ணி எங்களுக்கு கொடுத்தாங்க. அதனால் முரு அப்பாவும் பிள்ளையுமே அவ்வளவு வந்து பவர்ஃபுல்லானவங்க. நம்ம வேண்டுதலை கண்டிப்பாக இந்த நேரத்தில், இந்த அபிஷேகம் நடக்கிற நேரத்தில் நாம் சொல்லிக்கிட்டோன்னா கண்டிப்பாக பாருங்கள், காண கிடைக்காத காட்சி பால் அபிஷேகம் நடக்குது முருகருக்கு. அவங்கவுங்க வீட்டில் என்னென்ன பிரச்சனையோ அதை தயவு செஞ்சு ஒரு நிமிஷம் கண்ணை மூடி பிரார்த்திக்காதீங்க. எப்போவுமே கடவுள்கிட்ட வேண்டும் போது நம்ம என்ன பண்ணணும்னா, கண்ணை திறந்து அவங்கள பார்த்து கண்ணை திறந்து நம்மளோட கஷ்டத்தையும் துயரத்தையும் துக்கத்தையும் எல்லாத்தையுமே வந்து அவங்கக்கிட்ட கண்ணை திறந்து நாம் சொன்னாதான் அவங்க வந்து நம்ம நம்ம என்ன சொல்கிறோமோ அதை வந்து அவங்க காது கொடுத்து கேட்பாங்க. தயவு செஞ்சு கண்ணை திறந்து உங்கள் வேண்டுதல் என்னென்னவோ, வீடு வாங்கணும்னா வீடு வாங்கிறதுக்காகவோ, அப்புறம் மனை வாங்கணும்னா மனை வாங்கணும், அப்புறம் பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகணும் அப்படின்னு ச நினச்சிங்கன்னா அந்த வேண்டுதலையும், த த திருமண தடை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா பிள்ளைகளோடது கண்டிப்பாக இந்த நேரத்தில் நீங்கள் வந்து முறையிடலாம். முறையிடும்போது கடவுள் நம்ம க பேச்சை வந்து காது கொடுத்து கேட்டு கண்டிப்பாக நிவர்த்தி பண்ணுவார். அதனால் உங்கள் எல்லாருக்குமே சொல்கிறது என்னென்னா, முருகருக்கும் சிவனுக்கும் நடக்கிற இந்த பால் அபிஷேகத்தில் உங்கள் வேண்டுதல் எல்லாத்தையுமே நீங்கள் சொல்லலாம். சொல்லும்போது அவங்க கேட்டு கண்டிப்பாக கூடிய விரைவில் வீடு வாங்கிறதுக்காகவும் மனை வாங்கிறதுக்காகவும், அப்புறம் வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே, பண கஷ்டம் முதல் கொண்டு நமக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம் கொடுக்குறீங்க அப்படின்னு நம்ம கேட்டால் அந்த அதையும் நிவர்த்தி பண்ணி வீட்டில் கூடிய விரைவில் நல்ல செய்தி, ஒரு மங்களகரமான செய்தி, வீடு வீடு கிடைக்கவும், வீட்டில் இருக்க பிரச்சனை தீரவும், திருமணம் சீக்கிரமாக கை கூடுறதுக்கான வாய்ப்பு தரவும் இந்த நேரம் மிகவும் மிக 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 நல்ல நேரம். ஏன்னா எப்போவுமே கிருத்திகையும் அமாவாசையும் வந்து ரேர், ரொம்ப ரொம்ப ரேர் தான் அந்த மாதிரி ரெண்டுமே சேர்றது. அதனால் இன்றைக்கி நமக்கு கிடச்சிருக்கு திங்கக்கிழமையில சோமவார விரதத்தில் கிருத்திகையும் அமாவாசையும் சேர்ந்து நமக்கு கிடச்சிருக்கு. அதனால் நீங்கள் மனசில் இருக்கிற எல்லாத்தையுமே, மனசில் இருக்க குழப்பம், ஏன் நமக்கு ஏன் இப்படி நடக்குதுன்ற ஒரு தெளிவில்லாத ஒரு எண்ணமோ அதெல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த கடவுளை பார்த்து முறையிட்டு நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக அந்த ரெண்டு பேருமே நமக்கு நடத்தி தருவாங்க. வேலை இல்லையா, கண்டிப்பாக வேலையை கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி தருவாங்க. கொஞ்சம் சிறிது காலம் நமக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் அவங்கள நம்பி நாம் வந்து அவங்கக்கிட்ட கேட்டோன்னா கொஞ்சம் ஒரு தள்ளியாவது போய் கண்டிப்பாக நிறைவேற்றுவாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே பவர்ஃபுல்லான ஆளுங்க. திருச்செந்தூர்லேருந்து வந்த முருகரும் சரி, திருவண்ணாமலையிலேருந்து வந்த பிரதிஷ்டை பண்ணி எடுத்துகிட்டு வந்த சிவலிங்கமாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே மிக மிக பிரசித்தி பெற்ற கோயிலிருந்து வந்த வந்தவங்க நமக்கு. அதனால் உங்கள் உங்களோட கஷ்டத்தையும் து துயரத்தையும் துக்கத்தையும் கண்டிப்பாக நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம வந்து மேன்மேலும், நான் எனக்காகவும் சேர்த்து தான் நான் வேண்டிக்கிறேன், மேன்மேலும் வளர்ச்சி அடையணும்னு அந்த கடவுள்கிட்ட நான் ஒப்படைக்கிறேன். அந்த கடவுள்கிட்டயே நம்ம எல்லாத்தையுமே கொடுத்துருவோம். நமக்கு கஷ்டமோ நஷ்டமோ முருகா என்னை வந்து காப்பாற்று அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவர் வந்து நம்ம கூப்பிட்ட குரலுக்கு வருவார். அதனால் நீங்கள் முருகர்கிட்ட நம்ம பிரார்த்தனையை வைப்போம். அப்புறம் இன்னொன்று சொல்லிக்கிறேன், எங்களுக்கு வந்து இந்த பிரதோஷம் அன்னைக்கு நாங்கள் வந்து ஒரு அச்சிடப்பட்ட பேப்பர் ஒன்று கொடுக்குறோம். அந்த பேப்பரில் நூற்றி எட்டு தடவை நமசிவாயா எழுதிட்டு பின் குறிப்புன்னு போட்டு பின்னாடி வந்து அவங்கவுங்க கஷ்டத்தையும் எழுதி, நமக்கு என்ன கஷ்டம் இருக்கோ அதெல்லாம் எழுதி அந்த பேப்பரை முடிச்சுட்டு அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு வந்துடணும். அந்த பேப்பரை நாங்கள் வந்து ஒரு பழமையான கோயிலில் போய் முன்னாடி வச்சு அதை வந்து பிரதிஷ்டை பண்ணிவிடுவோம். அவங்க அவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கிற வேண்டுதலும் கண்டிப்பாக நடந்துடும். என்னென்ன பிரார்த்தனை இப்போ எழுதி வைக்கிறீங்களோ அது எல்லாமே கண்டிப்பாக நட நடக்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால் உங்களுக்கு தேவையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஓம் நம சிவாயா பேப்பர் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா நாங்கள் அவங்கவுங்க வீட்டுக்கே தேடி வந்து கொடுக்குறோம் ஓம் நம சிவாயா பேப்பர். அதனால் உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் தேவையோ நீங்கள் வாட்ஸ்அப் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். ஓம் நம சிவாய. கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காண கிடைக்காத காட்சி, பாலபிஷேகம் நடக்குது, எல்லாரும் வேண்டிக்குங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா.